ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். இது வந்து இந்தியன் எக்கனாமிக்கில் ஃபஸ்ட்டு டாபிக். இந்தியன் எக்கனாமிலேருந்து நமக்கு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த டாபிக் தான். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன நம்ம பண் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கோத்ரூ பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா இந்திய பொருளாதாரம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய பொருளாதாரத்தோட அதர் நேம்ஸ் என்ன, அடுத்தது இந்திய பொருளாதாரத்தில் வந்து என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்குது, பொருளாதார முறைகள் நம்ம என்ன பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதா இருக்கும். இதில் ஜஸ்ட் அதர் நேம் ப்ளஸ் வந்து தாதாபாய் நவ்ரோஜி வந்து இந்திய பொருளாதாரத்தை பற்றி ஒரு ஆய்வு மேற்கொண்டிருப்பார், அதோட முடிவு, இது எல்லாத்தையுமே தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்தியா இயற்கை வளங்களையும் மனித ஆற்றலையும் நிரம்ப பெற்றிருந்தாலும் அவைகளை முற்றிலுமாக உபயோகப்படுத்தவில்லை. முற்றிலுமாக உபயோக உள்ளூர் தொழிற்சாலைகளை அழித்து மூலதன பொருட்களை மேலை நாடுகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முயன்றன. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். இதுக்கப்புறம் தேர்ட் பாயிண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாதாபாய் நவ்ரோஜி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியாவின் சொத்து மூலதனமும் அழிவதன் காரணமாகத்தான் சொத்தும் மூலதனமும் அழிவதன் காரணமாகத்தான் நம் நாட்டின் வளர்ச்சி குறைகிறது என்று கண்டுபிடித்தார். நம் நாட்டின் வளர்ச்சி குறைகிறது என்று கண்டுபிடித்தார். இதை அவர் வந்து எதில் சொல்லியிருப்பார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி எழுதிய தாதாபாய் நவ்ரோஜி எழுதிய வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லாத இந்தியாவும் என்ற நூலில் காணப்படுகிறது. அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தாதாபாய் நவ்ரோஜி எழுதின புக்கு வந்து வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லாத இந்தியாவும், இதுதான் வந்து அவர் எழுதின நூல். இந்த நூலில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னா இந்தியாவின் சொத்தும் மூலதனமும் அழிவதன் காரணமாகத்தான் நம் நாட்டின் வளர்ச்சி குறைகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ இதுலேருந்து மூணு கொஷின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லாத இந்தியாவும் யார் எழுதிய நூல்னு கேட்கலாம், தாதாபாய் நவ்ரோஜி. இதை வந்து இந்த நூல் மூலமாக தாதாபாய் நவ்ரோஜி கண்டுபிடித்தது என்னன்னு சொல்லியிருக்கலாம். இந்தியாவோட சொத்தும் மூலதனமும் அழிவதன் காரணமாகத்தான் நாட்டின் வளர்ச்சி. சொத்து மூலதனம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை அப்படின்னா இந்தியாவின் வளர்ச்சி குறைகிறது என்பதன் காரணமாக தாதாபாய் நௌரோஜி பற்றி கூறின கூற்று என்னன்னு சரியான கூற்று கொடுத்துட்டு கீழே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன நூ எழுதின நூல் பேர் கொடுத்துருக்கலாம். இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். கொஸ்டின் வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். இதில் மூணே மூணு பாயிண்ட். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லாத இந்தியாவும், வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லாத இந்தியாவும், தாதாபாய் நவ்ரோஜி. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சி தாதா, பிரிட்டிஷ் ஆட்சி தாதா நிறைஞ்சிருக்கும். அப்போ தாதா, பிரிட்டிஷ் ஆட்சி தாதா. பிரிட்டிஷ்காரங்க எல்லாத்துக்குமே எழுபத்தாறு வயசு. அடுத்தது அடுத்தது மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், இது எல்லாமே வரிசையாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான். ஒன்று, பொருளியலின் தந்தை ஆடம் ஸ்மித். இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் வளரும் பொருளாதாரம். இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகும். வாங்கும் திறன் அடிப்படையில் இந்தியா உலகில் உள்ள ஐந்தாவது பொருளாதார நாடுகளில் ஒன்றாக திளங்கு திகழ்கிறது. அதாவது பொருள் பொருள் பொருளியலின் தந்தை ஆடம் ஸ்மித், இதை தனியாக விட்டுருங்க. ஓகேங்களா? பொருளியலின் தந்தை ஆடம் ஸ்மித்துங்கிறத விட்டுருங்க. அடுத்தது இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம், இந்தியா பொருளாதாரம் வளரும் பொருளாதாரம், இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகும். வாங்கும் திறன் அடிப்படையில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. வாங்கும் திறன் அடிப்படையில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. வாங்கும் திறன் அடிப்படையில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இந்திய பொருளாதாரத்திற்கு வேளாண்மை மற்றும் தொழில்துறையை விட சேவைத்துறையே அதிக வருமானம் ஈட்டித் தருகிறது. அதிக வருமானம் ஈட்டித் தருவது சேவைத்துறை. இந்தியாவில் அரசு துறையும் தனியார் துறையும் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் கலப்பு பொருளாதார முறை உள்ளது. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், இந்தியாவில் வந்து கலப்பு பொருளாதாரம், கலப்பு பொருளாதாரம், வளரும் பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரம் சொல்லிட்டோம். அந்த கலப்பு பொருளாதாரம் எது எது கலந்தது? அரசு துறையும் தனியார் துறையும் உற்பத்தியை கட்டுப்படுத்தும், இதனால் அதை கலப்பு பொருளாதாரம் சொல்கிறோம். அடுத்தது இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா இரட்டை பொருளாதாரம் சொல்லுவோம். எது பேஸ் பண்ணி அப்படின்னா கிராமம், நகரம், வறுமை, வளமை, வேளாண்மை, தொழில்.
அடுத்தது, இந்திய பொருளாதாரத்தில் வறுமை, குறைந்த முதலீட்டாக்கம், மக்கள் தொகை பிரச்சனை போன்றவை காணப்படுகின்றன. இந்திய பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனை என்னென்னது? வறுமை, குறைந்த முதலீட்டாக்கம், மக்கள் தொகை பிரச்சனை. அடுத்தது நெக்ஸ்ட், வேளாண்மையும் குறைந்த உற்பத்தியும் போதுமான உள்கட்டமைப்பு வசதியின்மையும் இந்திய பொருளாதாரத்தில் இன்னும் காணப்படுகின்றன. வேலையின்மை, குறைந்த உற்பத்தி, போதுமான உள்கட்டமைப்பு வசதியின்மை இந்திய பொருளாதாரத்தில் இன்னும் காணப்படுகின்றன. இந்திய பொருளாதாரத்தில் தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் ஆகிய நோக்கத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதில் மொத்தம் ரெண்டு ஆண்டு பார்த்துருக்கோம். ஒன்று தாதாபாய் நவ்ரோஜி இயற்றிய நூலில் அவர் வெளியிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்தது, வேகமாக வளரும் மக்கள் தொகை பொருளாதார வளர்ச்சி முறைகளை பெரிதும் தடுக்கிறது. அதாவது மக்கள் தொகையையும் பொருளாதார வளர்ச்சியும் பற்றி ஒரு டாபிக் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக வளரும் மக்கள் தொகை வேகமாக வளரும் மக்கள் தொகை பொருளாதார வளர்ச்சி முறையை பெரிதும் தடுக்கிறது. அடுத்தது, இந்திய பொருளாதாரம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதன் மூலம் பெரிதும் வளரக்கூடும். அதாவது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் வளரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இறுதியிலேயே இந்திய அரசு மக்கள் தொகையை ஆயிரத்திற்கு இருபத்தி ஐந்தாக குறைக்க திட்டம் தீட்டியது. அதாவது நம்மளோட ஆறாவது ஐந்தாண்டு திட்டம்ல தான் மக்கள் தொகை குறைப்பை பற்றி திட்டம் தீட்டியிருப்போம். அடுத்தது, அரசாங்க அரசாங்கத்தின் இத்திட்டம் பல்வேறு சமூக, மத, மனோதத்துவ மற்றும் பொருளாதார காரணங்களினால் சரியாக வெற்றி பெறவில்லை. ஆனாலும் அந்த திட்டம் வந்து சில காரணங்களால் வெற்றி பெறவில்லை. அடுத்தது, பின்தங்கிய நாடுகளின் சிறப்பியல்புகள். தலா வருமானத்தின் அடிப்படையில் ஒரு நாடு வளர்ந்த நாடு, வளரும் நாடு என்று கருதப்படுகிறது. இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த நாடு வளரும் நாடு, வளர்ந்த நாடு, நடுத்தர நாடுன்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிக தலா வருமானம் கொண்டது ஐக்கிய நாடு, கனடா, மேற்கு ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. இந்த நாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணக்கார நாடுகள். குறைந்த தலா வருமானம் கொண்ட ஆசியா, ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து ஏழை நாடுகள். நடுத்தர நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா அர்ஜென்டினா, தெற்காப்பிரிக்கா, இஸ்ரேல் மற்றும் முந்தைய சோவியத் ரஷ்யா, இது எல்லாமே வந்து நடுத்தர நாடுகள்.
அடுத்தது மேயர் மற்றும் பால்டுவின் அவர்களின் கருத்துப்படி வளர்ச்சி குன்றிய நாடுகளில் கீழ்காணும் ஆறு வகையான அடிப்படை பண்புகள் காணப்படுகின்றன. முதன்மை துறை உற்பத்தி, மக்கள் தொகை அடர்த்தி அழுத்தம், இயற்கை வளங்களை சரியாக பயன்படுத்தாமை, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் தொகை, மூலதன திரட்சி குறைவு, அயல்நாட்டு வாணிபத்தை சார்ந்த நிலை. இது எல்லாமே வந்து வளர்ச்சி குன்றிய நாடுகளில் உள்ள அடிப்படை பண்புகள். அடுத்தது உற்பத்தி காரணிகள். உற்பத்தி காரணிகள்னு பார்த்தோம் அப்படின்னா நிலம், வாரம், உழைப்பு, கூலி, மூலதனம், வட்டி, அமைப்பு, லாபம், நஷ்டம், இது எல்லாமே வந்து உற்பத்திக்கான காரணிகளாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொருளாதார முறைகள். பழமை பொருளாதாரம், இது வாழ்வு பொருளாதாரம் என்றும் பிழைப்பு பொருளாதாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பண்டமாற்று முறையில் பரிவர்த்தனை நடைபெறும். பழமை பொருளாதாரத்தில் பண்டமாற்று முறை, பண்டமாற்று முறை மூலமாக தான் நமக்கு வந்து பொருளாதார வாணிப தொடர் நடந்துன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இதில் படிச்சிருப்போம். ஸோ இதில் வந்து பண்டம் பழமை பொருளாதாரங்கிறது பண்டமாற்று முறையில் பரிவர்த்தனை நடைபெறுறது. இதுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வாழ்வு பொருளாதாரம், வாழ்வு பொருளாதாரம், பிழைப்பு பொருளாதாரம், மூடப்பட்ட பொருளாதாரம். வாழ்வு, பிழைப்பு, மூடப்பட்டது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலாளித்துவ பொருளாதாரம். தொழில் நிறுவனங்கள் அனைத்து தனியார் முதலீட்டில் அமைந்திருக்கும். முதலாளித்துவ பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே தனியார் முதலீடாக இருக்கும். பொது உடைமைனா கட்டளை பொருளாதாரம் என்றும் நாட்டில் உள்ள பொருளாதார உற்பத்தி காரணிகள் அனைத்தும் அரசிற்கு சொந்தம். உதாரணம் சோவியத் ரஷ்யா. உற்பத்தி காரணிகள் எல்லாமே யாருக்கு சொந்தம்? அரசிற்கு சொந்தம். கட்டளை பொருளாதாரம். முதலாளித்துவ பொருளாதாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா தனியார் முதலீடு, பொது உடைமை வந்து அரசிற்கு சொந்தமாக இருக்கும். கலப்பு பொருளாதாரம் உற்பத்தி காரணிகளை அரசும் தனியாரும் இணைந்தும் செயல்படுத்தும். ஒன்று வந்து பழமை பொருளாதாரம், அதாவது ஆதி காலத்தில் பொருளாதாரம் எப்படி நடந்துச்சு, பண்டமாற்றிக்கிட்டாங்க, அரிசி கொடுப்பாங்க, இங்கே வந்து தங்கத்தை எடுத்துப்பாங்க, அந்த மாதிரி பண்டமாற்று முறை மூலமாக நடைபெற்றது தான் வந்து பழமை பொருளாதாரம். அதை வந்து பிழைப்பு பொருளாதாரம், வாழ்வு பொருளாதாரம், மூடப்பட்ட பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலாளி. முதலாளிங்கிற முதலாளினாலே தனியார் தான். தனியார்கிட்ட தான் வந்து எல்லா உற்பத்தி காரணியுமே இருக்கும். பொது உடைமை அப்படின்னு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா உற்பத்தி காரணி ஃபுல்லாகவே அரசுக்கு சொந்தமாக இருக்கும். கலப்பு பொருளாதாரம்ங்கிறது உற்பத்தி காரணி தனியாருக்கும் சேர்ந்திருக்கும், அரசுக்கும் சேர்ந்திருக்கும். நம்ம இந்திய பொருளாதாரம் வந்து கலப்பு பொருளாதாரத்தை தான் சேர்ந்தது. ஏன்னா அது அரசும் நடத்தும் தனியாரும் நடத்துறதுனால நம்மளோட உற்பத்தி காரணிகள் ரெண்டுக்கிட்டேயுமே இருக்கனால நம்ம வந்து கலப்பு பொருளாதாரம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தது ஒன் டைம் ரிவி ரிவிஷன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? தாதாபாய் நவ்ரோஜி எழுதின நூல் மூலமாக என்ன சொன்னாருங்கிறது, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு என்ன சொன்னாருங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து பொருளியலின் தந்தை யாருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா இந்தியாவோட பொருளாதாரம் வந்து என்ன வகையான பொருளாதாரம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறமா பொருளாதாரத்தில் வந்து வளர்ந்த நாடுகள், நடுத்தர நாடுகள், வளரும் நாடுகள்னு மூலதனத்தை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்க. அதில் எந்தெந்த நாடுகள் வருதுன்னு பார்த்தோம். அது மேபி ஒரு கொஷினாக வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகைக்கும் பொருளாதாரத்துக்கும் என்ன இம்பேக்ட் இருக்குது, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் என்னென்ன இம்பேக்ட் வருதுன்னு பார்த்தோம். அதில் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது திட்டத்தில், ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து மக்கள் தொகை குறைக்கணும்னு நடவடிக்கை எடுத்தாங்க. அது ஃபெயிலியராக அமைஞ்சிச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி காரணிகள் எது எதுன்னு பார்த்தோம். அந்த உற்பத்தி காரணிகளை பேஸ் பண்ணி பொருளாதாரத்தை வகைப்படுத்தியிருப்பாங்க. அதில் என்னென்னு பார்த்ததில் பழமை பொருளாதாரம் பார்த்தோம், பழமை பண்டமாற்றுதல், அடுத்தது தனியார் மய முதலாளித்துவ பொருளாதாரம் பார்த்தோம். அதை வந்து ஃபுல்லாகவே தனியார்கிட்ட இருக்கும். அடுத்தது பொது உடைமை, பொது உடைமைங்கிறது உற்பத்தி காரணி ஃபுல்லாகவே அரசாங்கத்திட்ட இருக்கும். கலப்புங்கிறது அரசாங்கமும் வச்சுருக்கும், தனியாரும் வச்சுருக்கும் உற்பத்தி காரணியை. அவ்வளோதான். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் உங்கள் எல்லாத்துக்குமே ஈஸியாக விளங்கியிருக்கும். இதுலேருந்து ஒரு ஆறு மேட்ரு தான் நம்ம தெளிவாக எடுத்திருக்கோம். அந்த ஆறு மேட்ரை திரும்ப நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ரீகால் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். We will be seen in next video. Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.